ஒரு காரியம் ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தினதான ஒரு காரியத்தை குறித்து இந்த நேரத்தில் நம்ம ஜெபித்து பாஸ்டர் இடத்துல நான் கொடுக்க போகிறேன்.
Before I hand over the mic to Pastor, we're going to pray together for something that's heartbreaking.
ஆஹ் எல்லாருக்கும் நன்றாக தெரியும் அருமையான pastor John Jebaraj.
All of you are aware of Pastor John Jebaraj.
ஆஹ் இன்றைக்கு காலையில் அவரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நியூஸில் நம்ம பார்த்தோம்.
So you might have seen in the news this morning he has been arrested.
உலகம் முழுவதும் அவர்களுக்கு அவருக்கு எதிராக எழும்பிக் கொண்டிருக்கிறது.
The entire world is rising up against him.
அதனாலே அவர் வந்து தவறு செய்திருக்கிறாரோ தவறு செய்யலையோ அது கர்த்தர் அதை நியாயம் தீர்ப்பார்.
It is not our business to wonder whether he's done right or wrong. It's up to the Lord.
ஆனால் அவருடைய பாடல்கள் மூலமாக அநேகர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தொடப்பட்டிருக்கிறார்கள்.
But so many people have been touched by his wonderful songs.
ஒரு விபச்சாரி இயேசுவின் இடத்திலே கடந்து வரும் பொழுது எல்லாரும் கல் எறியறதற்கு கல்லை எடுத்தாங்க. ஆனா இயேசு எல்லாரையும் பார்த்து சொன்னாரு, நீ பாவமற்றவனாய் இருந்தா நீ முதல் கல்லை எடுத்து எறின்னு சொல்லி.
When the prostitute came near Jesus and every one of them were ready to stone her, Jesus said, those who has, who has never sinned before, let him throw the first stone.
நல்லா கவனிங்க, எல்லாருமே ஏதாவது பலவீனத்திலே நாம் கீழே விழுகிறவர்களாய் காணப்படுகிறோம்.
All of us are flawed and we have fallen short of his glory in our weaknesses.
ஆனால் நல்ல ஒரு ஊழியம் அழைப்பு இருந்ததான ஒரு தேவ மனிதனை சாத்தான் சத்ருவானவன் இவ்வளவாய் சோதித்திருக்கிறார்.
But the enemy has tested so much a man of God who has been called for to do the work of God.
அநேகர்கள் அவர்கள் பாடல்கள் மூலமாய் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கும் நீங்க அவர்கள் பாடல்கள் மூலமாய் நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க.
So many people across the world have been blessed by his songs, and so have we.
அதனால நாம இன்னைக்கு மற்றவர்களைப் போல கல்லெடுத்து எரியறதான அந்த பாதையை தெரிந்து கொள்ளாமல் இயேசு சொன்னதான காரியத்தை நாம் பின்பற்ற போகிறோம்.
So today we are not going to be like the Jews who are ready to stone the person, but we are going to take the path that Jesus showed us.
என்ன நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஆண்டவர் ஒருவேளை அவர் தவறு செய்திருந்தால் கர்த்தர் அவருடைய இருதயத்தை கர்த்தர் மாற்ற வேண்டும்.
Lord, in case, in case he, if he has still done that, you, Lord, change his heart.
அதனாலே ஆண்டவரே மறுபடியும் அவருடைய இருதயத்தை நீங்க மாற்றுங்க. இன்னும் ஊழியத்தில் அவர் போய்கொண்டிருக்கிறதான பாதையிலே கர்த்தர் நியாயம் தீர்ப்பீராக என்று சொல்லி நீங்கள் ஜெபிங்க.
So we are going to pray together and say, Lord, renew his heart, transform him, and so that he can be used mightily further away in your ministry.
ஏன்னா ஆன்லைன்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் இப்போ நம்ம இங்க நம்ம ஜெபிக்கிறதுக்காக நம்ம நம்மளை அகெயின்ஸ்டாவும் ஆட்கள் பேச ஆரம்பிக்கலாம்.
So, so many people might be even rising up against us and talk against us for praying for him today.
ஆனால் கர்த்தருடைய நம்மளுடைய ஒரு